வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா minus zero point three nine percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty next fifty minus zero point seven four percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty mid cap one fifty minus one point zero one percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty small cap two fifty index minus zero point zero four percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty micro cap two fifty index zero point three two percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்குது. ஸோ இன்றைக்கி ப்ராடர் மார்க்கெட் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய எல்லா இண்டெக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எக்ஸப்ட் மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் தவிர ஸ்மால் கேப் இண்டெக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்ஜினலான ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆயிருக்குது. இது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் புக்கிங் தான் வந்து நடந்திருக்குது. ஸோ அடுத்து செக்டார் வைஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி Nifty I T, Nifty pharma, Nifty private bank இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து நெகட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்பெஷலி நிஃப்டி ரியாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா minus two point one nine percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி கன்சூமர் டூரபிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா minus one point eight four percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜி செக்டார் வந்து இன்றைக்குமே ரெண்டாவது நாளாக தொடர்ந்து minus zero point nine six percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ செக்டார் வைஸ் அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு கலவையான அப்டேட்ஸ் தான் இருக்குது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் தான் வந்து நம்மளால் பார்க்க முடியுது எல்லா செக்டார்லுமே. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியோட சார்ட் வந்து பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு ஹையான ஒரு நோட்டில் ஓப்பன் ஆயிருந்தது. இருந்தாலுமே அந்த ஓப்பன் ஆன நோட்டை வந்து அதால் தக்க வச்சுக்க முடியல, கிராஜுவலாக டவுன் ஆயிடுச்சு. ஸோ இனிஷியலாக வந்து டென் ஓ கிளாக் டவுன் ஆனதை மார்க்கெட்டால் வந்து ஓவர் கம் பண்ண முடியல. ஃபர்தராக வந்து யூரோப்பியன் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ட்ரெண்ட் வந்து கன்டினியூஸாக இருந்தது. So end of the trading session ஸ்லைட்டாக வந்து கொஞ்சம் அப் ஆகி minus ninety two point nine five percentage அளவுக்கு வந்து டவுன் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது நிஃப்டி ஃபிஃப்டி. ஸோ மார்க்கெட் அப்டேட்னு பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை மார்க்கெட்டான இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் தான் வந்து அதிகமாக இருந்தது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த ரீசனால தான் வந்து இண்டெக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோவர் இதாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த இம்பாக்ட்டுங்கிறது மிட் கேப் ஸ்டாக்ல தான் வந்து நிறையா நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பிஎஸ்சி சென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி நாலு பாயிண்ட் வந்து டவுன் ஆகி எழுபத்தெட்டாயிரத்தி எண்பத்தெட்டு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டின் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி மூணு பாயிண்ட் வந்து டவுன் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி மூணு அப்படிங்கிற லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. So Nifty mid cap index பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அண்டர் பர்ஃபார்மராக இன்னைக்கு வந்து அறநூற்றி எண்பது பாயிண்ட் வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிஃப்டி இண்டெக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிட் கேப் இண்டெக்ஸ் தான் வந்து பெரிய அளவுக்கான ஒரு டவுன்ஃபாலை வந்து பார்த்துருக்குது. ஸோ பேங்கிங் செக்டர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு சதவீதம் அளவுக்கான டவுன்ஃபாலை வந்து பார்த்துட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு சதவீதம் டவுன் ஆயிருக்குது. இதுதான் வந்து நிஃப்டி பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணதுக்கான ஒரு மெயின் காரணமாக வந்து இருக்குது. இதனால வந்து நிஃப்டி பிஎஸ்யூ இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சதவீதம் அளவுக்கான இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸுங்கிறது வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அளவுக்கு கெயின் ஆயிருக்கு. இதுக்கு காரணம் பார்த்தா பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஸ் பேங்க் ப்ளஸ் வந்து ஐசிஐசிஐ பேங்க் வந்து நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்து நோட்டபிள் டிக்ளைனில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட் வந்து இன்றைக்கி வந்து ஒரு எட்டு சதவீதம் அளவுக்கான ட்ராப்பை வந்து பார்த்துருக்குது. சுகியும் வந்து ஏழு சதவீதம் அளவுக்கான ட்ராப்பை பார்த்துருக்குது. ப்ளஸ் வந்து சோலார் இண்டஸ்ட்ரீஸ் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு சதவீதம் அளவுக்கான இறக்கத்தை வந்து கொடுத்துருக்குது. இதுக்கு மெயினான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா லோ ரெவன்யூ க்ரோத் வந்திருக்க ஒரு காரணத்தினால தான். அதாவது கியூ த்ரீ ஏர்னிங் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூ க்ரோத் ரொம்பவே கம்மியாக வந்திருக்க ஒரு காரணத்தினால இந்த ஸ்டாக்லாம் வந்து இன்னைக்கு டிக்ளைன் ஆயிருக்குது. அதே மாதிரி ரியாலிட்டி ஸ்டாக்காக இருக்கக்கூடிய மேக்ரோடெக் டெவலப்பர்ஸ், ஃபீனிக்ஸ் மில்க் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சதவீதம் அளவுக்கு இன்னைக்கு இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. ஸோ அடுத்து F I I, F P I and D I I trading activities. இன்னைக்கு டிஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தோரு கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. So F I I and F P I trading ஆக்டிவிட்டின்னு பார்க்கும்போது இன்னைக்கு பதிமூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்பது கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. பதினேழாயிரத்தி பத்தொன்பது கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு மார்க்கெட்ல இருந்து எஃப்ஐஐ அண்ட் எஃபிஐ பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்பது கோடி அளவான அமௌண்ட் வந்து மார்க்கெட்லேருந்து வெளியே எடுத்துருக்கிறாங்க. ஸோ ஒரு டூ டேஸ் பிஃபோர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து எண்ணூறு கோடியாக வந்து ஒரு பாசிட்டிவ்ல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ட்ரேடிங்க்கு அப்புறம். பட் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்டினியூஸாக வந்து டிக்ளைன் தான் ஆகிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கான வந்து அமௌண்ட்டை வெளியே எடுக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டாலரோட ப்ரைஸுக்கு எகேன்ஸ்டாக இந்திய ரூபாவோட மதிப்பு வந்து வீழ்ந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. ஸோ ஒரு ஒரு நாளும் வந்து ஒரு ஒரு ஆல் டைம் ஹையை வந்து டாலரோட ப்ரைஸ் வந்து வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் புக்கிங்கிறது கண்டினியூஸாக வெளியே நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா top five gainers and top five losers. Nifty ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Cipla, Adani port, I T C hotel, doctor Reddy, H D F C life இதெல்லாம் வந்து டாப் ஃபைவ் கெய்னர்ஸாக வந்து இருக்கிறாங்க. அதே தொடர்ந்து டாப் ஃபைவ் லூசர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா B E L, bell, Bharat Airtel, Titan, O N G C, N T P C இதெல்லாம் வந்து டாப் ஃபைவ் லூசர்ஸாக வந்து இருக்கிறாங்க. நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா Zydus life science, Torrent pharma, Naukri, Siemens, P I D L இதெல்லாம் வந்து டாப் ஃபைவ் கெய்னர்ஸாக இருக்காங்க. டாப் ஃபைவ் லூசர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா Lodha, R E C limited, DMart, V B L, P F C இதெல்லாம் வந்து டாப் ஃபைவ் லூசர்ஸ் தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்த கம்பெனிகள் வந்துருக்கூடிய அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஜிந்தால் ஸ்டெயின்லெஸ் இந்த கம்பெனியில் வந்துருக்கூடிய ஒரு அப்டேட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சதவீதம் அளவுக்கான ஏற்றத்தை வந்து இன்னைக்கு பார்த்துருக்குது. இதுக்கு காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி ரெண்டு கோடி அளவுக்கான ஒருத்தான பிளாக் டீல் வந்து இந்த கம்பெனியில் வந்து நடந்திருக்குது. ஸோ இருந்தாலுமே இந்த கம்பெனி வந்து ஒரு மிக்ஸ்டு கியூ த்ரீ ஏர்னிங் ரிப்போர்ட் தான் வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இது ரெவன்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிக்ளைனில் தான் இருக்குது. ப்ராஃபிட்டபிலிட்டியும் வந்து டிக்ளைனில் தான் இருக்குது. ஸோ அடுத்து பிளாக் டீல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாறு புள்ளி ரெண்டு லட்சம் ஷேர், அதாவது zero point two percentage shares பார்த்தீங்க அப்படின்னா இதோட ட்ரேடர் ப்ரைஸ் வந்து அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து பிளாக் டீலில் வந்து இன்னைக்கு ட்ரேட் ஆகிடுது. ஸோ இதோட ரெவன்யூ க்ரோத்துன்னு பார்க்கும்போது கியூ த்ரீ பர்ஃபார்மன்ஸில் revenue growth eight point five percentage அளவுக்கு வந்து அப்பாக இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட் ப்ராஃபிட்டுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக வந்து ஃபால் ஆகிருக்குது. அறுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடியாக வந்து இருக்குது. எபிட்டாவுமே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்குது. இது மார்ஜினலான மார்ஜினை வந்து இது அஃபெக்ட் பண்ணுது. ஸோ டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இந்த கம்பெனி வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஷேருக்கு வந்து ஒரு ரூபா டிவிடெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி எயிட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க இந்த ஜிந்தால் ஸ்டெயின்லெஸ் கம்பெனி. ஸோ அடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இவங்க கிட்ட இருந்து ஒரு வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான கான்ட்ராக்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்தியன் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து இந்தியன் ஆர்மியை வந்து ஃபயர் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த சிக்னிஃபிகண்டான கான்ட்ராக்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு கோடியான ஒருத்தா இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டாக வந்து இருக்க போகுது. இந்த கான்ட்ராக்ட் இன்வால்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிட், அதாவது இஇஎல்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து அடுத்து எம்ஐஎல் முனிஷன் இந்தியல் லிமிடெட், ப்ளஸ் வந்து பிஇஎல் பாரதி எலக்ட்ரானிக் லிமிடெட், இவங்களுக்குலாம் வந்து ஒரு சிஸ்டம் அப்கிரேட் ப்ளஸ் வந்து ராக் சிஸ்டம் இதுக்கான ஒரு கான்ட்ராக்ட் வந்து இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதில் கீ கான்ட்ராக்ட்னு பார்க்கும்போது இஇஎல் கான்ட்ராக்ட் பார்த்தீங்க அப்படின்னா procurement of area denial munition, அதாவது ஏடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டைப் ஒன் ராக்கெட் வந்து டிசைன் ப்ளஸ் வந்து ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கான ஒரு ஆர்டர் வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்குது. ஸோ அடுத்து எம்ஐஎல் இதுக்கான கான்ட்ராக்ட் பார்த்தீங்க அப்படின்னா high explosive pre fragmented M K one rocket இதுக்கான ஒரு சப்ளைக்கு இவங்களுக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருக்குது. அடுத்து பெல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சக்தி சாஃப்ட்வேர், அதாவது சாஃப்ட்வேர் அப்கிரேடுக்கான ஒரு ராக்கெட் ஆர்டிலரி கேப்பபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர் அப்கிரேடுக்கான ஒரு கான்ட்ராக்ட் வந்து பெல்லுக்கு வந்து கிடச்சிருக்குது. ஸோ குளோபல் இன்ட்ரெஸ்ட்னு பார்க்கும்போது பினாக்கா ராக்கெட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளோபலாகவே வந்து இன்டர்நேஷ்னல் அட்டென்ஷன் வந்து கெயின் பண்ணியிருக்குது. அதே சமயத்தில் ஃப்ரான்ஸ், அமெரிக்கா இவங்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ப்ளோஷன் பொட்டென்ஷியல் பர்ச்சேஸும் வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து இது இம்பார்ட்டண்டான ஒரு மாடர்னைசேஷன் வார்ஃபேருக்கு உதவக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட்ஸாக வந்து இருக்க போகுது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாகவே வந்து ஒரு பெரிய அளவுக்கான ஒரு டவுன்ஃபால் வந்து பார்த்துருந்தது. ஸோ இந்த டிக்ளைன்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து அந்த ப்ரொமோட்டர் ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளட்ஜ் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த காரணத்தினால தான் வந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸுங்கிறது பயங்கரமான ஒரு வொலட்டாலிட்டியில் இருந்தது. ஸோ ஒரு ஒன் வீக் பிஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து ஒரு நானூற்றி நாற்பது ரூபா ரேஞ்சுக்கெலாம் வந்து டவுன் ஆயிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கெயினை வந்து கொடுத்துருந்தது. ஸோ கோல்டு ப்ரைஸ் வந்து ஒரு டென் டு டுவெல் டேஸுக்குள்ளே வந்து பெரிய அளவான ஏற்றத்தை வந்து பார்த்துருக்கு. ஸோ அதை கூடவே சேர்ந்து இந்த கம்பெனியுமே வந்து அந்த இறக்கத்துல இருந்து ஏற்றத்தை பார்த்துருந்தது. ஸோ ஃபர்தராக வந்து இன்றைக்குமே வந்து இந்த கம்பெனி வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து டவுன் ஆகி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் வந்து இன்னைக்கு ட்ரேடிங் சீசனாக ஆறாம் தேதி இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னலாக வந்து நிறைய பிளட்ஜ் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இது வரைக்கும் வந்து two point five crores shares பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மூணாம் தேதி வந்து இவர் பிளட்ஜ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது வரைக்கும் அவர் டோட்டலாக அவர் ரைஸ் பண்ண பிளட்ஜ் பார்த்தோம் அப்படின்னா பத்து புள்ளி ஏழு மூணு பர்சன்டேஜுக்கான ஒரு பிளட்ஜ் வந்து இவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடியுமே வந்து ப்ரொமோட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிளட்ஜ் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா loan facilities impacting of share பர்ஃபார்மன்ஸில் வந்து இருந்தது, நிறையா வந்து இருந்தது. ஸோ இப்போ கொடுத்துருக்க ஒரு பிளட்ஜுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாலர்ஸில் வந்து இவர் லோன் வாங்கியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ டாலரோட ப்ரைஸுங்கிறது ஆல்ரெடி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ மேபி இன்னொரு ஒன் ஆர் டூ மந்த் இல்லைனா வந்து ஒரு ஒன் இயர் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாலரோட ப்ரைஸுக்கு எகேன்ஸ்டாக ரூபாவோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும்போது இவர் ரீபே பண்ண வேண்டிங்கிற அமௌண்ட்டுங்கிறது வந்து குறையிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான மூவாகவும் இருக்கலாம். பட் இருந்தாலுமே வந்து இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்ஸில் ஒரு லோன் வாங்குறதுக்கு பதிலாக வந்து ஏன் ஃபாரின் இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து இவர் அணுகிறாருங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது. ஸோ அந்த ரீசனாலையும் வந்து ஸ்டாக் வந்து ஃபர்தராக டவுன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்து வோல்டாஸ் இந்த கம்பெனியில் வந்துருக்கூடிய ஒரு அப்டேட். வோல்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாடா என்டர்பிரைசஸ் கம்பெனியோட சேர்ந்தது தான். ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு சதவீதம் அளவுக்கான ஃபாலை வந்து பார்த்துருக்குது. இதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு லீகலாக ஒரு செட்பேக் வந்து நடந்திருக்குது கத்தாரில். ஸோ அதை தொடர்ந்து வந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு மூணு சதவீதம் அளவுக்கான ஒரு ஃபாலை வந்து பார்த்துருக்குது. ஸோ ப்ரீவியஸாக அந்த ஸ்டாக் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக் ட்ரேடிங் செஷனில் வந்து ஒரு எயிட் டு டென் பர்சன்டேஜ் அளவுக்கான ஒரு அப் ட்ரெண்டை நோக்கி போயிருந்தது. ஈவன் தோ இவங்களோட கியூ த்ரீ ரிசல்ட்டுங்கிறது வந்து ஒரு எக்ஸெப்ட் பண்ண அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு ரீசனால் இருந்தாலுமே இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை பார்த்துருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நியூஸை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மூணு புள்ளி மூணு சதவீதம் அளவுக்கு வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது. இது பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் வந்து இன்னைக்கு இன்ட்ராடே லோ வரைக்கும் காட்டியிருந்தது. ஸோ இவங்க ஒரு லீகல் டிஸ்பியூட்டில் வந்து இருந்தாங்க. இது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட சப்கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஹெச்எல் அண்ட் சி கன்சோரேட்டம்ஸ் இவங்க கூட வந்து இருந்தது. இதில் வந்து இவங்க வந்து ஒரு ரெக்கவர் ஷவுட் அவுட் வந்து பண்ணியிருந்தாங்க. கத்தார் அமௌண்ட்டுக்கு எழுநூற்றி எழுபத்தொன்று புள்ளி ஆறு மூணு நாலு மில்லியன் அளவுக்கான ஒரு அமௌண்ட் வந்து இவங்க கோர்ட்டில் கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கவுண்டர் கிளைம் கொடுத்ததில் வந்து அவங்களுக்கு கேஸ் வந்து சாதகமாக தீர்ப்பாகி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு கோடி வந்து வோல்டாஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து வந்து இன்னைக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஆயிருக்குது. ஸோ இந்த கேஸுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஹெச்எல்சி ஜேவி இவங்களுக்கு ஃபேவராக வந்து கோர்ட் வந்து ரூல்ட் அவுட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வோல்டாஸ் வந்து இதுக்கு எகெயின்ஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து அப்பீலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இருந்தாலும் மா இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடுக்கு வந்து ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே வோல்டாஸுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீசன் பேஸ்டு ஸ்டாக்ஸாக வந்து இருக்கும். ஸோ இது சம்மர் சீசன் வந்து அடுத்து வரப்போகிற ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டு குவார்டர் வந்து கம்பெனி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும். கண்டிப்பாக அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸுங்கிறது ஏறுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெங்கால் குளோபல் பிஸ்னஸ் சப்மிட் இதில் நேற்றே நம்ம பார்த்துருந்தோம், ரிலையன்ஸ் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட் என்னன்னா, ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா four point four zero lakh crores இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து ப்ரொப்போசல் வந்து போயிருக்குது பெங்காலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ப பன்னெண்டு எம்ஓயூஸ் வந்து சைன் ஆயிருக்குது வேரியஸ் செக்டாரில். அதாவது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கவர்மெண்ட் கூட நிறையா கம்பெனிஸ் வந்து போட்டிருக்காங்க. இரநூத்தி பன்னெண்டு எம்ஓயூஸ் வந்து சைன் ஆயிருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரக்கணக்கான ஜாப்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபோக்கஸ் வந்து மம்தாஜி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இவங்க நிறையா இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒன்று புள்ளி ஏழு கோடி அளவுக்கான பாப்புலேஷன் அப்லிஃப்ட் வந்து பாவர்ட்டியில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு இது வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. குளோபல் பார்ட்டிசிபேஷன்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது பார்ட்னர்ஸ் வந்து ஆல் ஓவர் the country வந்து இவங்க அட்ராக்ட் பண்ணி இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்த்துருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி முகேஷ் அம்பானியும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு. ஆல்ரெடி ஐம்பதாயிரம் கோடி அவர் வந்து பிளான் பண்ண பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த நாலு புள்ளி நாலு லட்சம் கோடியில் வந்து ஐம்பதாயிரம் கோடி வந்து முகேஷ் அம்பானியே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போறாரு வெஸ்ட் பெங்காலில். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கை வந்து பார்த்துருக்குது. ஸோ இந்த ப்ராஃபிட் புக்கிங்கிறது வந்து கன்டினியூஸாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. எப்போ வந்து நம்ம டாலருக்கு எகேன்ஸ்டாக ரூபாவோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுதோ அப்போ வந்து இந்த செல் ஆஃப்ங்கிறது வந்து நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலுமே வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே வந்து நமக்கு ஆர்பிஐயோட ரேட் கட்டுங்கிறது வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரேட் கட்டை தொடர்ந்து வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரு ஃபியூ ட்ரேடிங் செஷனுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்டை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ பங்கு சந்தைங்கிறது எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாகவே வந்து டவுனில் டிக்ளைன் ஆகிட்டு தான் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா ஸ்டாக்குமே வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் அளவுக்கான ஒரு கரெக்ஷன் வந்து பார்த்துருக்குது. ஈவன் தோ இவ்வளோ கரெக்ஷன் பார்த்தாலுமே நம்ம மார்க்கெட் இன்னுமே வந்து ஒரு ஓவர் வேல்யூஷன் தான் வந்து இருக்குது. ஸோ பார்க்கலாம், பொறுமையாக வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த கரெக்ஷனுங்கிறது இதோட நின்று அப் ட்ரெண்டுக்கு போகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பொறுமையாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.